நெல்லை மாவட்டத்திலே நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை தான் பார்க்க போறோம். அதாவது கலங்கரை விளக்கம். இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நெல்லை மாவட்டத்துல ECR road அப்படின்னு சொல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது கன்னியாகுமரியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில் கூடங்குளத்திற்கும் நவுலடிங்கிற ஒரு கிராமத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் kuthenkuli. இந்த kuthenkuli கிராமத்தின் கடற்கரையில தான் இந்த கலங்கரை விளக்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு இப்போது தற்போது இந்த கலங்கரை விளக்கத்தை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது மாலை 3 மணி முதல் 5 மணி வரை இந்த கலங்கரை விளக்கத்தை பார்க்கறதுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம். இது வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இந்த kuthenkuli கிராமத்துல இந்த கலங்கரை விளக்கம் மட்டும் இல்ல, மிகவும் புகழ்பெற்ற புனித கித்தேரியம்மாள் திருத்தலமும் இருக்குது. அது மட்டும் இல்ல, இங்கு கிடைக்கக்கூடிய மீன்கள் வந்து மிக மிக ரொம்ப சுவையா இருக்கும். அதாவது தமிழகத்திலேயே குத்தங்குழியில கிடைக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே ரொம்ப சுவையா இருக்கும். இந்த சாலை தான் கிழக்கு கடற்கரை சாலை. இந்த சாலையிலிருந்து நம்ம திரும்பணும் அப்படின்னா இந்த kuthenkuli கிராமத்துக்கு போகலாம். இப்போ நீங்க காட்டுறது, இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதான் kuthenkuli கிராமத்திற்கு செல்லக்கூடிய சாலை. இந்த சாலைக்கு இங்கிருந்து எல்லா கிராமங்கள்ல இருந்துமே இணைக்கக்கூடிய பேருந்துகள் வசதிகளும் இருக்குது. அதே போல நம்ம ஈஸியாக வரக்கூடிய ஒரு சாலை தான் இது. வந்து நம்ம ECR சாலையில் எல்லாருமே அடிக்கடி வருவாங்க. வந்தீங்கன்னா நீங்கள் இந்த குத்தங்குழியில் இருக்கக்கூடிய இந்த புனித கித்தேரியம்மாள் ஆலயத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மாலை 3 மணிக்கு நம்ம கலங்கரை விளக்கத்தை நம்ம பார்க்க போனோம்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வாங்க கலங்கரை விளக்கத்தை பார்க்க போகலாம்.
இப்போ நம்ம கூத்தங்குழியில் இருக்கக்கூடிய கலங்கரை விளக்கம் அங்கே வந்துட்டோம். அங்கேருந்து தான் நம்ம இப்போ இந்த பகுதியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது கிழக்கு கடற்கரை சாலையில் போகிற வாகனங்கள் தெரியுது. அப்புறம் வந்து நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய காற்றாலைகள், எவ்வளவு காற்றாலைகள் போட்டிருக்காங்கிறது தெரியுது. உண்மையிலே இங்கேருந்து இந்த கலங்கரை விளக்கத்துல இருந்து இந்த கடலை பார்க்கறதுக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அது அந்த அலைகளோட சத்தத்தை கேட்கறதுக்கு ரொம்ப ரீங்காரமாக இருக்குது. உண்மையிலே இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து கலங்கரை விளக்கத்தை பற்றியோ இல்லை இதை பற்றியோ இந்த காட்சியை பற்றியோ நம்ம சொல்கிறத விட நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த கலங்கரை விளக்கத்திலே பார்க் வசதியும் செய்யப்பட்டிருக்குது. அதாவது நம்ம டிக்கெட்லாம் ரொம்ப கம்மி தாங்க. பெரியவங்களுக்கு 20 ரூபாயும் சின்னவங்களுக்கு 5 ரூபாயும் தான் வாங்குறாங்க. நம்ம கலங்கரை விளக்கத்திலேயே பார்க்கு இருக்கிறதுனால நம்ம நேரத்தில் கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம மேலே Light house மேலே ஏறி பார்த்துட்டு பிள்ளைங்களை வந்து பார்க்கில் விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூத்தங்குழியுடைய கடற்கரை கிராமம், கரையில் எவ்வளவு நாட்டு படகுகளை நிறுத்தி வச்சிருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த கடல் அலைகள் வந்து அழகா அந்த கரையில் வந்து மோதுறதை பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். நெல்லை மாவட்டத்திலேயே கடற்கரை கிராமம் கூத்தங்குழியில் மட்டும்தாங்க இந்த கலங்கரை விளக்கம் அமைச்சிருக்கு. நெல்லை மாவட்டத்துக்கே ஒரு முக்கியமான ஒரு பிளேஸு. நிச்சயமாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். திங்கக்கிழமை இங்கே அனுமதி கிடையாது. வாரத்தில் திங்கக்கிழமை மட்டும் அனுமதி இல்லை. மற்றபடி வாரத்தில் 6 நாட்களும் இந்த கலங்கரை விளக்கத்தை பார்க்கறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கிடையாதுங்க, கம்மி தான். பெரியவங்களுக்கு 20 ரூபாயும் சின்னவங்களுக்கு 5 ரூபாயும் தான் வாங்குறாங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடம். இன்னைக்கு இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த கலங்கரை விளக்கத்துக்கு நான் முதல் முதல்ல இப்போ தான் வந்திருக்கேன். இதை சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நீங்களும் நல்லா வந்து நல்லா சுற்றி பாருங்கள்.
இதுக்கு முன்னாடி இந்த கலங்கரை விளக்கத்தை நீ பார்த்திருக்கியா? இல்லை இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வேற எங்கேயா கலங்கரை விளக்கத்துக்கு நீ போயிருக்கியா?
இல்லை.
இது வந்து கிட்டத்தட்ட கூத்தங்குழியிலிருந்து ஒவ்வொரு வரைக்கும் இந்த கடற்கரை வந்து நம்மளுக்கு இதுக்கு தெளிவாக தெரியுது. இப்போ காற்றின் வேகம் கம்மியாக இருக்கிறதுனால அலையினுடைய வேகமும் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த அலையுடைய சத்தம் மட்டும் கேட்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் இந்த கடற்கரை காற்று அதை விட ஒரு அருமையாக இருக்குது. அப்புறம் அந்த ஏரியாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
இந்த பார்க்க மனசே போகிறதுக்கு மனசே இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட கூத்தங்குழியிலிருந்து ஒவ்வொரு வரைக்கும் இந்த கடற்கரை வந்து நம்மளுக்கு இதுக்கு தெளிவாக தெரியுது. இப்போ காற்றின் வேகம் கம்மியாக இருக்கிறதுனால அலையினுடைய வேகமும் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் அந்த அலையுடைய சத்தம் மட்டும் கேட்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் இந்த கடற்கரை காற்று அதை விட ஒரு அருமையாக இருக்குது. அப்புறம் அந்த ஏரியாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இந்த பார்க்க மனசே போகிறதுக்கு மனசே இல்லை. நம்ம kuthenkuli Light house கலங்கரை விளக்கத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னா இங்கே ஒரு கட்டணம் விதிக்கப்பட்டிருக்குது. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலமாக கட்டணம் வசூலிக்கிறாங்க. இது எவ்வளோ அமௌண்ட் வசூலிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய சேர்ந்த பெரியவங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா. அதே போல் குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா 2 வயசு 3 வயது முதல் 12 வயது வரை உள்ள குழந்தைங்களுக்கு 5 ரூபா வீதம் வசூல் பண்ணுறாங்க. இதே இது வந்து வெளிநாட்டவர்களாக இருந்தால் ஒரு நபருக்கு 25 ரூபா கட்டணம் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஃபோட்டோ கேமரா கொண்டு வந்தோம்னா 20 ரூபாயும், வீடியோ கேமராவுக்கு வந்து 25 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. கலங்கரை விளக்கத்துக்கு வர்றவங்களுக்கு அனுமதி எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, 3 மணியிலிருந்து மாலை 5:40 மணி வரைக்கும் நம்ம இந்த கலங்கரை விளக்கத்தில் இருக்கலாம். ஆனால் உள்ளே 5 மணிக்குள்ளே வந்துடணும், அதான் டைம். அதுக்கு பிறகு 5:40 வரைக்கும் நம்ம பார்க்கில் என்ஜாய் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து கலங்கரை விளக்கத்துக்கு மேலே அவங்க 10 நிமிஷம் டைம் தராங்க. ஒரு பார்வையாளர்கள் வந்தாங்கன்னா கலங்கரை விளக்கத்தில் மேலே இருந்து நம்ம வந்து எல்லா அழகையும் ரசித்து பார்க்க ஒரு நபருக்கு வந்து 10 நிமிஷம் கொடுக்குறாங்க. படிக்கட்டு வசதியும் இருக்குது. இருந்தாலும் அனைவருமே லிஃப்ட்டு மூலமாக தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுவே ரொம்ப ஒரு சூப்பராக இருந்துச்சு. லிஃப்ட்டில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 மாடி இருந்த மாதிரி இருக்குது. ஒரு 3-4 நிமிஷமாவது நம்ம லிஃப்டில் போகிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.